திரு சஞ்சய் காந்தி அவர்களுடைய உத்தரவால டெல்லியில இருந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட்ட நிகழ்வை சொல்லலாம். துர்க்மன் கேட் அப்படிங்கிற இடத்துல ஏழை மக்கள் பல நூற்றாண்டுகளா அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா முகலாயர்கள் காலத்துல இருந்தே அங்கதான் குடியேறி இருக்கிறாங்க அந்த மக்கள். ஆனா ஸ்லம் கிளியரன்ஸ், அதாவது சேரி மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற திட்டத்துல கொண்டு வரணும், அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்தணும், சுத்தமான டெல்லியை உருவாக்கணும்னு யோசிச்சிருக்கிறாரு திரு சஞ்சய் காந்தி. எமர்ஜென்சியை பயன்படுத்தி இதுதான் சரியான சமயம் அப்படின்னு எதிர்த்து போராடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மக்களை கிளியர் பண்ண, அதாவது அங்கிருந்து அப்புறப்படுத்த சொல்லி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம டெல்லியில இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இதே மாதிரி சேரி மக்களை அப்புறப்படுத்திட்டு ரொம்ப தூரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா துர்க்மன் கேட்ல இருந்த மக்கள் அவ்வளவு தூரம் எங்களால போக முடியாது, ரொம்ப வருஷமா நாங்க இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. கண்மூடித்தனமா அந்த மக்களை அடிச்சே கொண்டிருக்கிறாங்க காவல்துறை. இந்த செய்தி எமர்ஜென்சி நேரத்துல எமர்ஜென்சி இருந்ததுனால எந்த பத்திரிகையிலும் இந்தியாவில வரல. ஆனா வெளிநாட்டு பத்திரிகையில இந்த செய்தி வெளிவந்திருக்கு. அப்படி செய்தி வெளிவந்தப்போ இவ்வளவு மனித உரிமை மீறல்கள் நடக்குதா இந்தியாவிலன்னு பல நாடுகள் அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த நாடுகள் வந்து இந்திராவியை போற்றி புகழ்ந்தார்களோ அதே நாடுகள் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. சேரி மக்களை அப்புறப்படுத்துவது என்பது காங்கிரஸ் ஆட்சியினுடைய அஜெண்டா மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டை ஆண்ட திரு கருணாநிதி, திரு ஜெயலலிதாவும் சேரி மக்களை அகற்றுவதற்கு இதே பாணியை தான் கடைபிடிச்சாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது எல்லாருடைய அஜெண்டாவா இருந்திருக்கு. அப்போ